எங்களது நாட்டிலே இளைய தலைமுறைகள் மத்தியிலே பல சுகாதார பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி வருகின்றோம். அதில் பல விடயங்கள் இங்கே டாக்டர் நந்தகுமார் குறிப்பிட்டார். அதில் இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் போஷாக்கு. எங்களுடைய இலங்கை முழுவதும் நாட்டிலே இந்த இளைய தலைமுறைகள் மத்தியிலே, குறிப்பாக யௌவன பருவத்தினர் மத்தியிலே போஷாக்கு என்பது ஒரு சவாலாக எங்களுக்கு இருக்கின்றது. அதனாலே இலங்கையிலே சுகாதார திணைக்களம் இலங்கை முழுவதும் ஜூன் மாதத்தை போஷாக்கு விழிப்புணர்வு மாதமாக பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. இந்த ஜூன் ஜூலை மாதங்களிலே இலங்கை முழுவதும் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவுகளிலே இந்த போஷாக்கு சம்பந்தமான விழிப்புணர்வு கண்காட்சிகள், நடைபவனிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. முதலாவது. இரண்டாவது, இந்த யௌவன பருவத்தினர் மத்தியிலே மேலும் பல சுகாதார பிரச்சனைகள் இன்றைக்கு காணப்படுகின்றன. இளவயது கர்ப்பங்கள், போதை வஸ்து பாவனை, இந்த வீதி விபத்துக்கள் போன்ற பல விடயங்கள் இன்றைக்கு எங்களுடைய இளைய தலைமுறைகள் மத்தியிலே அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. எனவே அவற்றை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக எங்களுடைய ஒவ்வொரு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் இது போன்ற கண்காட்சிகள், நடைபவனிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே மிகச் சிறப்பாக இது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஒருங்கிணைப்போடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதிலே இதிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற குறிப்பாக யாழ்ப்பாணம் தாதியர் பயிற்சி கல்லூரி மாணவர்கள் அதிபருக்கும், அதே போன்று தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் இந்த முதல்வர், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும், அதே போன்று இதிலே கைகோர்த்து நிற்கின்ற தெல்லிப்பளை பிரதேச செயலகம், தெல்லிப்பளை பிரதேச சபை அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே சுகாதார திணைக்களத்தின் சார்பாக நன்றி கூறி இந்த கண்காட்சியிலும் நடைபவனியிலும் அனைவரும் பங்கு கொண்டு இதிலே பயன்பெறுமாறு அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.